ஒரு நிமிடம் திகைத்த இனியா தன் அம்மாவை கண்டவுடன் அவசரமாக, அப்படியா, எனக்கு ஏதும் ஃபோன் வரலையே என்று தடுமாற்றத்துடன் கூறினாள். பிஸின்னு தான் வந்துச்சு அக்கா என்றாள் அவள். இதற்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல், அம்மா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க, அடைக்கிற மாதிரி இருக்கு என்றாள். லட்சுமியும் தண்ணீர் எடுத்து வர உள்ளே சென்றார். நீ சொல்லு ஸ்வேதா. இல்லை, பிஸின்னு தான் வந்துச்சு. ஒருவேளை ஃபோன் பேசிட்டு இருந்தீங்களோ? அதுவும் நான் ஃபோன் பண்ணும்போது லேட் நைட், அதை தான் கேட்டேன். இல்லையே. சரி, ஏதோ ஃபோன் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். சரி சொல்லு, என்ன விஷயம் என்று அம்மா வருகிறார்களா என்று பார்த்து கொண்டே கேட்டாள். ஸ்வேதாவும் இது அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். ஸ்வேதா எப்படி ஆரம்பிப்பது என்று நினைக்கையிலே லட்சுமி தண்ணியுடன் வந்தார். ஸ்வேதாவும் ஏதோ ஏதோ பேசி கொண்டிருந்தாள். ஆனால் லட்சுமி அங்கு இருந்து அகலும் எண்ணமே இல்லாமல் தன் மகள் சாப்பிடுவதையே ஆசையுடன் பார்த்து கொண்டிருந்தார். இனியா சாப்பிட்டு முடிப்பதற்குள் பாலு வந்து சேர்ந்தான். பாலுவை அங்கே பார்த்த ஸ்வேதா சற்று அதிர்ந்துதான் போனாள். இனியாவிற்குத்தான் அவனை பார்த்து உற்சாகம் பீறிட, ஹாய் மாமா என்றாள். ஹாய், என்ன உற்சாகமான வரவேற்பு என்று கேட்டுக்கொண்டே வந்தவன் முகம் ஸ்வேதாவை பார்த்தவுடன் மாறிவிட்டது. என்ன நீ இங்கே இருக்க என்றான் ஸ்வேதாவை பார்த்தவாறே. ஏன் மாமா, நான் இங்கே வரக்கூடாதா? நான் அப்படி சொல்லலை, ஆனால் நீ பேச்ச மாத்தாத, சொல்லு, என்ன இங்கே வந்திருக்க? இப்போதான் உன் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். நீ ஏதோ ப்ராஜெக்ட் ஒர்க் வெளியே போயிருக்கேன்னு சொன்னாங்க, ஆனால் நீ இங்கே இருக்க என்று கேட்டான். அது வந்து ப்ராஜெக்ட் விஷயமாக தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன், அப்படியே அக்காவை பார்க்கலாம்னு வந்தேன் என்றான். விடுப்பா, ஏன் அவளை போய் இப்படி பேசிக்கிட்டு, இப்போ அவள் இங்கே வந்தா என்ன என்றார் லட்சுமி. பாலு மட்டும் அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டிருந்தான். என்ன மாமா அப்படி சந்தேகமாக பார்க்குறீங்க? இல்லை, உன் மாமா நான், உனக்கு எங்கள் வீட்டுக்கு வர தெரியல, என்னை வச்சு தான் இவங்கள உனக்கு தெரியும், ஆனால் நீ உரிமையாக இங்கே வர்றியே அதுதான் என்றான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, அதான் வழியில் இங்கே வந்தேன், ஆனால் உங்களுக்கு தான் பிடிக்கலையே, சரி நான் கிளம்புறேன் என்றான். ஐயோ என்ன ஸ்வேதா இப்படி, மாமா சும்மா கிண்டல் பண்ணுறாரு என்றாள் இனியா. இவ்வளவு நேரம் ஏதும் பேசாமல் இருந்துட்டு இப்போ மட்டும் என்ன என்று எண்ணியவாறே, பரவாயில்லக்கா நான் போயிட்டு வரேன் என்றவாறே கிளம்பி விட்டாள். என்னப்பா இப்போ எதுக்கு அவகிட்ட இப்படி பேசி அனுப்பிட்ட, என்ன கோபம் உனக்கு அவ மேலே என்றாள் லட்சுமி. விடுங்கத்த, அவ போயிட்டு போறா, அவ எல்லாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு என்று அவன் பேசிக்கொண்டு இருக்கும்போதே ஜோதி சிரிக்கும் சத்தம் கேட்டது. எல்லோரும் திரும்பி அவளையே பார்த்தார்கள். என்னடி வரும்போதே சிரிப்பு என்று லட்சுமி அவளை கேட்டார். இல்லை, என் வீட்டுக்காரர் கூட இப்பெல்லாம் அறிவாளியாக ஆகிட்டாரே, அதான் ஒரே சிரிப்பாக வந்துடுச்சு என்று விட்டு திரும்ப சிரிக்க ஆரம்பித்தாள். அதை பார்த்து லட்சுமியோ முறைக்க, அவளை பார்த்து முறைக்க முயற்சி செய்து அது முடியாமல் பாலு சிரிக்க ஆரம்பித்தான். உனக்கு வர வர ரொம்ப திமிரு ஆயிடுச்சுடி என்று லட்சுமி கண்டிக்க ஆரம்பிக்கும் போதே இடை புகுந்த ஜோதி, அம்மா வெயிட், நான் இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டேன் பாரு, அவரே சிரிக்கிறாரு, அதை நீயே பேசி விஷயத்தை காம்ப்ளிகேட் பண்ணிக்காத என்றாள். நீ ஏண்டி பேச மாட்ட? இங்கே பாருங்க மாப்பிள்ள, எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம்தான் இவ இப்படி ஆடுறா, விடுங்கத்த, நானே முதல்ல ஸ்வேதாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், பட் இப்போ எனக்கே அவன் மேலே கொஞ்சம் கோபம் வருது என்றான் பாலு. என்னவோ இவ பேச்சை மட்டும் கேட்காதீங்க, ஸ்வேதா சின்ன பொண்ணு, அவ தப்பே செஞ்சால் கூட நாம தான் பதமாக சொல்லணும், நாமளும் அவளுக்கு ஈடுக்கு ஈடாக மல்லுக்கு நின்னோம்னா சரிப்படாது, இவ பேச்சை கேட்டு அவ மேலே கோவப்படாதீங்க. ஏன் அத்தை, நான் ஒன்று கேட்கலாமா? நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே. என்னப்பா என்கிட்ட எதை பற்றி பேச இவ்வளவு தயக்கம், நான் போய் என்ன நினைக்க போகிறேன் என்றான். இப்போ சொன்னீங்களே அத்தை, ஸ்வேதா தப்பே செஞ்சால் கூட நாம் பதமாக தான் பேசணும்னு, அது ஸ்வேதாவுக்கு மட்டும்தானா அத்தை, நம்ம இனியாவுக்கு கிடையாதா? அதுவும் நம்ம இனியா தப்பு கூட ஏதும் செய்யலையே, தப்பே செய்யாத பொண்ணுக்கு எதுக்கு அத்தை தண்டனை கொடுக்குறீங்க? அதுவும் இளவரசன் மாமாவோட தங்கச்சி பையன்தானே, அதுக்கப்புறம் என்னதான் அத்தை பிரச்சனை? எனக்கு நிஜமாவே இதில் என்ன பிரச்சனைனே புரியலை. நான் இன்னைக்கு இதை பேசணும்னு வரல, ஆனால் ஏதோ நீங்கள் அப்படி பேசினதும் யார் வீட்டு பொண்ணுக்காகவோ நீங்கள் இப்படி பேசினதை கேட்டதால் என் மனசில் இருக்கிற ஆதங்கத்தை கேட்டுட்டேன் அத்தை. நான் உங்களை அத்தைன்னு கூப்பிட்றேனே தவிர உங்களையும் என் அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சிருக்கேன், அதனால தான் என் மனசில் இருக்கிறத கேட்டுட்டேன் என்றான். லட்சுமிக்கு இதற்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. பாலுவை தொடர்ந்தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இனியா கல்யாணம் பற்றி எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஆனால் இப்போ அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே இருக்காரு, அதுவும் உங்கள் சொந்தத்திலேயே. எந்த பிரச்சனையுமே இல்லாத இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு என்னதான் அத்தை பிரச்சனை? இனியாவுக்கு ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் இருந்து கேட்குறேன், என் தங்கச்சி கல்யாணத்தை ஏன் நீங்களே தடுத்து நிறுத்துறீங்க சொல்லுங்க என்றான் பாலு. இனியாவின் கண்களில் அவளையும் மீறி கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. தன் அன்னையுடன் தனக்காக சண்டையிடும் மாமாவை பார்த்து அவளுக்கு பெருமையாக இருந்தது. அக்காவாலோ ஏன் தன்னாலோ கூட அம்மாவிடம் இப்படி நேருக்கு நேர் கேட்க முடியாத ஒரு விஷயத்தை அதை புரிந்து கொண்டு தனக்காக சண்டையிட்டு கொண்டிருக்கும் மாமாவை பார்த்தவாறே கண்ணீர் வடிய நின்று கொண்டிருந்தாள் இனியா. இல்லை மாப்பிள்ள, அது அது என்று பேச முயன்று பேச முடியாமல் திணறிக் கொண்டிருந்த லட்சுமியை பார்த்து மெதுவாக புன்னகைத்த பாலு, அத்தை, என்னால் உங்களை புரிஞ்சுக்க முடியுது. ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த விஷயத்தால தான் நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்க. இப்போவே அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லுங்கன்னு நான் சொல்லலை. இந்த கல்யாணத்தால் நம்ம எல்லோருக்கும் எவ்வளவு சந்தோஷம், இதில் இருக்கிற நியாயம், இதெல்லாம் தான் நான் எடுத்து சொன்னேன், அவ்வளவுதான். நீங்கள் நல்லா யோசிங்க, நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, அந்த டாப்பிக்கை விடுங்க. நான் 2 நாள் வெளியூர் போகிறேன். அதான் என் பொண்டாட்டியை இங்கே விட்டுட்டு போகலாம்னு வந்தேன். சரியா, மாமா வந்தால் சொல்லிடுங்க, நான் கிளம்புறேன் என்றவாறே கிளம்பி சென்று விட்டான். அங்கிருந்த மூவருக்குமே திகைப்புத்தான். யாருமே பாலு திடீரென்று அவ்வாறு பேசுவான் எதிர்பார்க்கவில்லை. எல்லாம் சரி பண்ணிடலாம் என்று அவன் ஜோதியிடம் எப்போதும் சொல்லுவான் தான். ஆனால் அவளோ ஏதோ தன்னை சமாதானப்படுத்துவதற்காக ஏதோ சொல்கிறான் என்றே எண்ணுவாள். ஆனால் எப்போதும் தன் தாயிடம் இனிமையாக பேசுபவன், என் மாப்பிள்ளை தான் ரொம்ப நல்லவர் என்று தன் தாய் தன்னையே குறை கூறும் அளவுக்கு நல்ல பேர் பெற்றவன் இப்போது தன் அம்மாவிடம் ஏதோ போலீஸ் போல் கராராக பேசிவிட்டு சென்றவனை பார்த்து வியப்புதான் ஏற்பட்டது. எல்லோரையும் விட அடிபட்டவர் போல் இருந்தது லட்சுமிதான். தன்மேல் உள்ள அன்பால் மரியாதையால் என்று தன் மகள்கள் ஏதும் கேட்காமல் இருந்ததை இன்று பாலு கேட்டுவிட்டு சென்ற கேள்விகள் எல்லாம் தன்னை சுற்றி இப்போதும் கேட்டுக்கொண்டே இருப்பது போல் தோன்றியது. இப்படி மூவரும் ஏதேதோ எண்ணிக்கொண்டே தான் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தனர். நான் போய் கொஞ்ச நேரம் என் ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு வர்றேன் என்று பொதுவாக கூறினார் லட்சுமி. சரிம்மா, சாப்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க என்றாள் ஜோதி. லட்சுமி அங்கிருந்து அவர் அறைக்கு செல்லும் வரை அமைதியுடன் இருந்த இனியா ஓடிச் சென்று தன் அக்காவை அணைத்து கொண்டாள். ஏய் மெல்லடி, என் எலும்பு ஏதாவது உடச்சிட போற அம்மா என்று கத்திக்கொண்டே வந்தாள் அபி. என்னடி இப்போ எதுக்கு இப்படி கத்துற என்றாள் ஜோதி. ஏ அபிக்குட்டி வந்திருக்கா, நான் பார்க்கவே இல்லையே என்றாள் இனியா. ஆமாம், இந்த அம்மா தான் என்ன பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த ஆண்டி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சோ ஸ்வீட் அப்படி சொல்லி சொல்லி என் கன்னத்தை கிள்ளி எடுத்துட்டாங்க தெரியுமா என்று சோகத்துடன் சொல்லி முடித்தான். ஏன்க்கா குழந்தைய அங்கே விட்டுட்டு வந்த? அட என்னடி நீ, நான் வரும்போதே அவங்க எங்களை பிடிச்சிக்கிட்டாங்க. அதான் உன் மாமா உள்ளே வந்தபோதே என்னால் வர முடியலை. இவளை முதல்லையே தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. நானும் ரொம்ப முயற்சி செஞ்சு அங்கிருந்து கலண்டு வர பார்த்தேன். ஆனால் எங்கே அவங்க விட்டாங்க. இந்த சுவேதாவை பார்த்த உடனே ஒரே கடுப்பு. அதான் அவங்க கிட்ட வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு வர பார்த்தா அவங்க இவளை அப்புறம் வந்து வாங்கிக்கேன்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கும் அவள் எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு ஒரே கடுப்பு, அதான் கிளம்பி வந்துட்டேன் என்றான். அதுக்காக என்னை யார்கிட்ட வேணும்னாலும் தூக்கி கொடுத்துடுவியா என்று வரிந்து கட்டி கொண்டு சண்டைக்கு வந்தாள் அபி. அவளை சமாதானம் செய்வதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது.
2:30 மணிக்கு இனியாவின் போன் அலறியது. அபியுடன் விளையாடி கொண்டிருந்த இனியா வேண்டா வெறுப்பாக போனை பார்க்க அதிலோ இளவரசன் அழைத்து கொண்டிருந்தான். அவன் அப்போது அழைப்பான் என்று எதிர்பார்க்காத இனியாவிற்கு சந்தோஷம் பீறிட்டு எழுந்தது. அபி, நீ அம்மா கூட விளையாடிட்டு இரு, நான் இதோ வந்துடுறேன் என்று தன் அறைக்கு ஓடிச் சென்று போனை ஆன் செய்தாள்.